மாதவன் மார்பில் நிற்கோ மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்கோ மாணிக்க சுரும்பு போன்றாய் நீலமாமேகம் போல நிற்கின்ற திருமால் உந்தல் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரில்லாத செல்வம் கொண்டா.
மாலவன் மீது வைத்த மாய பொன்விழி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே.
நீலமா மலரை பார்த்து நிலை இல்லாது அலையோ வண்டு நிற்பதோ பறப்பதோ போய் உன் விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடோ பிறகு நானோ கோதையார் குணத்தில் நின்று.
ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவில்லாத செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமல தாயே.
நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலோ நாணத்தால் முகம் புதைத்து நாளில் ஓர் பாகம் பார்ப்பார். பற்பல போது பாதிக்கள் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பாற்கடல் அமுதே தாயே.
நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனியை அப்படி காண்பது உண்டு, ஆனந்தம் கொள்வதும் உண்டு. இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே. இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே.